Hello friends, welcome back to Harsh harshini channel. இன்றைக்கி நம்ம சேனலில் பார்க்க போகிற ரெசிபி என்ன அப்படின்னா கருவேப்பிலை பொடிங்க. இந்த கருவேப்பிலை பொடி பார்த்திங்கன்னா ரொம்ப உடம்புக்கு நல்லது. அயன் இதில் வந்து அதிகமாக இருக்குது. தலைமுடி பார்த்திங்கன்னா நல்லா பிளாக்காக இருக்குங்க. தலைமுடி சீக்கிரம் நரைச்சி இப்போ தலை நரைச்சி நரப்பு உண்டாகுங்க. அவங்களாம் அடிக்கடி வந்து இந்த கருவேப்பிலை சமையலில் வந்து ஆட் பண்ணி சாப்பிட்டாங்கன்னா ரொம்ப உடம்புக்கு நல்லது. நல்லா நிறைய ச சத்துக்கள் இருக்குது. நல்லா ஹெல்த்தியாக இருக்கும் இந்த கருவேப்பிலை பொடி போட்டு சாப்பிட்டா. அதனால் வந்து நாளைக்கு வந்து கிருத்திகாவை வந்து டாக்டர்கிட்ட வந்து செக்கப்பு கூட்டிகிட்டு போகிறோம். ஹர்ஷினி வந்து இங்கே பிஎஸ்டி ஹாஸ்பிட்டலில் தான் பிறந்தான். பிறந்த உடனே அப்பா வந்து அவங்க வந்து கொஞ்சம் அவளுக்கு ப்ளீடு ஜாஸ்தியாக இருந்ததுனால ஒரு சிக்ஸ் மந்த்து கழித்து செக்கப்புக்கு வர சொல்லியிருந்தாங்க. குழந்தை பிறந்து சரி ஆறு மாதத்துக்கு மேலே ஆகிடுது, போயிட்டு வருவோம் நாளைக்கு அப்படின்ட்டு போகிறோம். அதனால் வந்து இந்த கருவேப்பிலை பொடி பண்ணி வச்சுருக்கோன்னா கிருத்திகாவோட அப்பா வீட்டில் சாதம் மட்டும் வச்சுருப்போனா அவர் போட்டு சாப்பிடுவார் அப்படின்றதுக்கோசரம் இதை பண்ணிகிட்ருக்கேங்க இப்போ. அதனால் வந்து வாங்க என்ன எப்படி பண்ணுறதுன்றது பார்ப்போம். அதுக்கு முன்னாடி என்னென்ன இதுக்கு தேவையான பொருட்கள் அப்படின்றத பார்த்துருவோம். தேவையான பொருள் பார்த்திங்க அப்படின்னா கடலப்பருப்பு, உளுத்தம்பருப்பு, மிளகு, ஜீரகம், இது கருவேப்பிலை. கருவேப்பிலை ஒரு மூணு பிடிச்சபடி எடுத்துகிட்டு இருக்கேன். இதெல்லாம் சின்ன சின்ன கப்பில் ஒரு கப்பு இவ்வளோ எடுத்து வச்சுருக்கேன் தவிர இதில் பாதி பாதி தான் போடுவேன். இந்த கப்பில் இது பெரிய கப்பு, அரை அரை கப்பு தான் போடுவேன். அடுத்தது வந்தோன்னா இந்த இது அது அது பேர் பெருங்காயம், உப்பு, புளி. இதுதான் மெயின் இன்க்ரீடியன்ஸ் இதுக்கு தேவையானது. இது வாங்க எப்படி செய்கிறதுன்னு நம்ம பார்க்கலாம். பாருங்க, இழுப்பு சட்டி நல்லா காய வச்சுட்டு அதை கொஞ்சம் ஒரு ரெண்டு ஸ்பூன் எண்ணெயை விட்டுக்கணுங்க. எண்ணெயை விட்டுட்டு ஒவ்வொரு பொருளாக வறுத்து எடுத்துக்கணும். முதல்ல க கடலைப்பருப்பு, இவ்வளோ கடலைப்பருப்பு இருக்கணும். கடலைப்பருப்பு முதல்ல நல்லா வறுத்துக்கணுங்க. கடலைப்பருப்புங்க ரெண்டு ஸ்பூன் எண்ணெயை விட்டு கடலைப்பருப்பை நல்லா வறுத்து விட்டு நல்லா வறுத்து எடுத்துக்கணும். நல்லா செவக்கணும். செவந்த உடனே உங்களுக்கு நான் காமிக்கிறேன். இந்த கடலைப்பருப்பும் உளுத்தம் பருப்பும் நல்லா செவந்து போச்சுங்க. அதை ஒரு தட்டில் எடுத்து வச்சுருக்கேன். அடுத்தது வந்து பார்த்திங்க அப்படின்னா மிளகு, ஜீரகம், பெருங்காயம் இதெல்லாம் ஒன்று ஒன்றா வறுத்துட்டு உங்கள்கிட்ட காமிக்கிறேன். பாருங்க, கருவேப்பிலையை போட்டு நல்லா வதக்கிற போகிறேன். இப்போ மிளகு, ஜீரகம், பெருங்காயம் எல்லாம் வதக்க எல்லாத்தையும் வறுத்து எடுத்துட்டேன். அடுத்தது வந்து வறுத்துட்டு அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு மிளகா, ஒரு மூணு மிளகா, சிகப்பு மிளகா அதையும் அதோட சேர்த்துக்கலாம். ஏன்னா மிளகு இருக்கிறதுனால மிளகா வந்து ரொம்ப வேண்டாம். ஒரு மூணு மிளகா இருந்தால் போதும்.
கடலைப்பருப்பு, உளுத்தம்பருப்பு, மிளகு, ஜீரகம், அடுத்தது வந்து கருவேப்பிலை, பெருங்காயம், புளி, உப்பு, மிளகாய் எல்லாத்தையும் எடுத்துக்கிட்டேங்க. கருவேப்பிலை இதெல்லாம் எல்லாமே வறுத்துன்ட்டேன். புளி உப்பு அப்படியே சேர்த்துருக்கேன். இதில் மிளகா வந்து மூணு மிளகா மட்டும் வறுத்து அதோட வச்சுருக்கேன். ஏன் அப்படின்னா நிறைய மிளகு நிறைய இருக்கிறது ஏற்கனவே இருக்கிறதுனால மிளகா கம்மி பண்ணிக்க. மிளகாவும் ரொம்ப காரமாக இருக்கும் அந்த மிளகா. நான் உங்களுக்கு காமிக்கிறேன். ம் பாருங்கள், எல்லா இன்க்ரீடியன்ஸும் போட்டு நல்லா அதை பாருங்கள், நல்லா கொஞ்சம் நான் ரொம்ப மசியவும் இருக்கக்கூடாது, மசியாமலும் இருக்கக்கூடாது. கொஞ்சம் நொற நொறன்னு இருக்கிறது இருந்தால் தான் அந்த சாதத்தில் வந்து பிசைஞ்சு சாப்பிட நல்லாயிருக்கும். நமக்கு வாய்க்கு அங்கங்கே கிறிஸ்பியாக இருக்கும். அந்த பருப்பெல்லாம் கிறிஸ்பியாக இருக்கும். சாப்பிடும்போது ரொம்ப நல்லா இருக்குங்க. இது ரொம்ப உடம்புக்கும் நல்லது. சட்னி திடீர்னு சட்னி இல்லை வீட்டில், நம்ம வந்து யாராவது கெஸ்ட்டு வந்துட்டாங்கன்னா இதை வந்து வெந்நீரில் கலந்து கடுகு ரெண்டு உளுத்தம் பருப்பு ஒரு மிளகா தாளித்து கொட்டிங்கன்னா கருவேப்பிலை துவையல் மாதிரி சட்னி மாதிரி ஆகிடும். போட்டுன்னு சாப்பிட்லாம். இல்லை தயிரில் கலந்தும் தொட்டு சாப்பிட்லாம். உப்புமா இதுக்கெல்லாம் தயிரில் கலந்து கூட நாங்கள் சமயத்தில் சாப்பிடுவோம். இது இது கையில் இருந்தால் ரொம்ப நல்லதுங்க. இந்த கருவேப்பிலை பொடி ஒரு தடவை எல்லோரும் ட்ரை பண்ணி பாருங்கள். நாளைக்கு வேறு ஒரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.